காரமடை அடுத்துள்ள கண்டியூர் பகுதியில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு இன்பவனம் சார்பில் கிராமப்புற இளைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஒரு நாள் கபடி போட்டி நடைபெற்றது. கோவை மாவட்டம் காரமடை அடுத்துள்ள கண்டியூர் பகுதியில் பொங்கல் திருநாளை முன்னிட்டு கிராமப்புற இளைஞர்களை ஊக்குவிக்கும் வகையிலும் சமத்துவம், சுயமரியாதை, ஒற்றுமை மற்றும் அமைதிக்காக இன்பவனம் வளமையம் சார்பில் ஒரு நாள் கபடி போட்டியானது இன்று நடைபெற்றது. இப்போட்டிக்கு இன்பவனம் நிர்வாக இயக்குநர் கிளங்ஸ்டன் மற்றும் டாக்டர் புளோரினா சேவியர் முன்னிலை வகித்தனர். பயிற்சியாளர் நிரஞ்சன் தலைமை தாங்கினார். இதில் பல்வேறு கிராமப்புற பகுதிகளிலிருந்து ஆண்கள் பிரிவில் பதினாறு அணிகளும் பெண்கள் பிரிவில் எட்டு அணிகள் என மொத்தம் இருபத்தி நான்கு அணிகள் கலந்து கொண்டன. தொடர்ந்து இறுதிப் போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு பரிசு தொகை மற்றும் கோப்பைகள் வழங்கப்பட்டது. மேலும் நிகழ்ச்சியில் பால் வீரப்பன், ஜோதிமணி உட்பட பல்வேறு கல்லூரிகளிலிருந்து தன்னார்வலர்கள் ஆர்வமாக கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம், எனது பேர் முனைவர் கிளாட்ஸ்டன் சேவியர் அசோக். இங்கே இன்பவனத்தில் இந்த பொங்கல் ஒட்டின கபடி போட்டியை நாங்கள் நடத்திட்டுருக்கோம். இது சமத்துவத்துக்காகவும் சுயமரியாதைக்காகவும் ஒற்றுமைக்காகவும் அமைதிக்காகவும் முன்னிலை எடுத்து நடத்துகிறோம். அதே சமயம் இங்கே இருக்கக்கூடிய மக்கள், இங்கே வரக்கூடிய கிராமத்து நண்பர்கள், இளைஞர்களுக்கு ஒரு நல்ல விதமான ஒரு எதிர்காலத்தை அமைச்சு தருவதற்காக ஒரு கெரியர் கைடன்ஸோடு சேர்த்து இதை நடத்துகிறோம்.
இரு அணிகளும் ஒன்பது ஒன்பது புள்ளிகளில் இருக்கிறார்கள்.
இதுக்கு முன்னிலை வகித்து நடத்தக்கூடியவர் இருக்கக்கூடிய நிரஞ்சன். இவர் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் கோச்.
மகளிர் அணி இருவரும் ஒன்பது ஒன்பது புள்ளியில் இருக்கிறார்கள்.
இவருடைய தலைமையில் தான் இது முன்னெடுத்து நடக்குது. எனது துணைவியார் ஃப்ளோரினா, டாக்டர் ஃப்ளோரினா இருக்கிறாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்கே மொத்தமாக வந்து இருபத்தி நாலு டீம் வந்திருக்குது.
ஆண்கள் பதினாறு.
பெண்கள் டீம் வந்து எட்டு குழுக்கள் வந்திருக்குது. ஆண்கள் அணிகள் பதினாறு அணிகள் வந்திருக்காங்க. பல்வேறு கிராம பகுதிகளிலேருந்து வந்திருக்காங்க. மணப்பாறையிலேருந்து வந்திருக்காங்க, தேக்கம்பட்டியிலேருந்து வந்திருக்காங்க, கண்டியூர்லேருந்து வந்திருக்காங்க. பல்வேறு கிராம பகுதிகளிலேருந்து பெண்களும் ஆண்களும் சளைக்காமல் வந்திருக்காங்க. இருவருக்குமே வந்து பரிசுகள் வந்து சமனான பரிசுகள் அளிக்கப்படுகிறது. இந்த ட்ரோஃபி வந்து ஆண்களுக்கு கொடுக்கப்படுற ட்ரோஃபி வந்து பிரகாசம் ட்ரோஃபின்னு நாங்கள் கொடுக்குறோம். அவங்க வாழ்க்கை பிரகாசமாக இருப்பதற்காக அந்த ட்ரோஃபி கொடுக்குறோம். பெண்களுக்கான ட்ரோஃபி வந்து மீ ட்ரோஃபி அப்படின்னு நாங்கள் கொடுக்குறோம். ஒரு தன்வாரத்தையும் ஒரு கான்ஃபிடென்ஸையும் செல்ஃப் கான்ஃபிடென்ஸையும் இது பண்ணி கொடுக்குறோம்.